Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இருபத்தி மூன்றாம் வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தரால ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு? வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. வீடு கட்டுகிறவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வெந்த கல் வச்சுதான், செங்கல்ல பார்த்தீங்கன்னா நல்ல வெந்த கல் வச்சுதான், சுடப்பட்ட கல், வெந்த கல்லை வச்சுதான் வீடு கட்டும்போது அது நல்ல ஒரு பலனை கொடுக்கும், அந்த கட்டிடத்துக்கு நல்ல பலனை கொடுக்கும், ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்து கட்டும்போது இந்த கல் வேணாம் அந்த கல் வேணான்னு பார்த்து மேஸ்திரிகள் அநேக கல் அந்த செலக்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, கட்டுவாங்க. இந்த கல் வேணாம், இதை வந்து காம்பவுண்ட் சுவருக்கு வச்சுக்கலாம், அங்கே வச்சுக்கலான்னு சில கல்லை அவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு கட்டடம் வீடு கட்டுறதுக்கே அந்த கல்லை பார்த்து பார்த்து கட்டுவாங்க. ஆனால் ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கே, ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தரால ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. பன்னிரண்டு கோத்திரங்களை நியாயம் தீர்க்கும்படி ஒரு மீனவனை கர்த்தர் தெரிந்து கொள்வாரானால், மீன் பிடிக்கிறவனை மனுஷனை பிடிக்கிறவனாய் கர்த்தர் மாற்றி பன்னிரண்டு கோத்திரங்களுக்கும் நியாயம் தீர்க்கிறவராய் அப்போஸ்தலனாகிய பேதுருவை தேவன் தெரிந்து கொள்ளுவாரானால், இன்றைக்கு வனாந்தரத்தில் இருக்கிற தாவீதை தேவன் தெரிந்து கொள்ளுவாரானால், தள்ளப்பட்ட கல்லாய் இருந்த அவர்களுடைய வாழ்வை தேவன் மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுவாரானால், பேதுருவை தெரிந்து கொண்டு பன்னிரண்டு கோத்திரங்களை நியாயம் தீர்க்கும்படி, பன்னிரண்டு சிங்காசனத்தில் நியாயம் தீர்க்கும்படி கர்த்தர் தெரிந்து கொண்டார். மனுஷனை பிடிக்கும்படி தெரிஞ்சு கொண்டார். பன்னிரண்டு கோத்திரங்களை நியாயம் தீர்க்கும்படி தள்ளப்பட்ட கல்ல மூளைக்கு தலைக்கல்லாய் தேவன் தெரிந்து கொண்டார். தாவீது குடும்பத்தாரால தள்ளப்பட்டவரா இருந்தார். ஆனா வனாந்தரத்துல இருக்க அந்த தாவீதை தான் தேவன் அழைத்து, மனுஷன் பார்க்கறது முகம், தேவன் பார்க்கறது இருதயம், அழைத்து அபிஷேகித்து தேவனுடைய அபிஷேகத்தின் ஆவியானவர் தாவீதின் மேல் வந்தார். அவர் இசை வாசிக்கும் போது பொல்லாத ஆவிலிருந்து சவுலுக்கு விடுதலை கிடைச்சது. தேவன் ராஜ்யத்தின் மேல, தேச ஜனங்கள் மேல ராஜாவாய் அதிகாரியா தேவன் உயர்த்தினார். தேசங்களை கரங்களை கொடுத்தார். தேச ஜனங்களை தேவனுடைய தேவன் தாவீதினுடைய கரத்துல கொடுத்தார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு உங்க குடும்பத்துல நீங்க தள்ளப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், கண்ணீர் வடிச்சிருக்கிற சூழ்நிலை இருக்கலாம். ஆனா இன்றைக்கும் அநேக சூழ்நிலை சொந்த குடும்பத்தார தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கலாம். இன்றைக்கு தாளந்து இல்லாம இருக்கலாம், திறமை இல்லாம இருக்கலாம், நல்ல படிப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா எதுவுமே இல்லாத தாவீதை தான் தேவன் தெரிஞ்சு கொண்டார். அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? அவர் தேவனை எப்போதும் துதிக்கிறவரா இருந்தார். அவர் தேவனை எப்போதும் ஆராதிக்கிறவரா இருந்தார். ஹல்லேலூயா. அந்த கல்லை தான் தேவன் மூளைக்கு தலைக்கல்லா தெரிஞ்சு கொண்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கு குடும்பத்துல பார்த்தீங்கன்னா அநேகரை நம்ம அற்பமா எண்ணுகிறோம். இவங்களால் என்ன ஆக வேண்டியது, அவங்களால என்ன ஆக வேண்டியது. இன்றைக்கு மனுஷ பார்வை அதுதாங்க. ஆனா தேவனுடைய பார்வையே வேறங்க. தேவனுடைய பார்வையில அவங்க தான் விலை ஏற பெற்றவர்களா விசேஷித்தவர்களா கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு பெரிய ஒரு குடும்பத்தார, ஒரு கிராமத்துல குடும்பத்தாரை இயேசுவை தான் சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டதுனால குடும்பத்தாரை வீட்டை விட்டே துரத்தப்பட்ட ஒரு சகோதரன் சமீப நாட்கள்ல அவருடைய சாட்சியை கேட்கும்போது அவர் சாட்சி சொன்னது, குடும்பத்தார் தள்ளப்பட்ட ஊருக்குள்ளே கிராமத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு. ஆனா தேவன் என் குடும்பத்தை முழுவதும் ரட்சித்தார். யாரை ரட்சிக்கணும் எப்படி ரட்சிக்கணுன்றது கர்த்தர் சரியான நேரத்துல ரட்சிப்பார். யாரால தள்ளப்பட்டோமோ அவரால் மீண்டும் அந்த குடும்பத்தால குடும்பத்தோரோட சேர்க்கப்பட்டும் முழு குடும்பமா சேர்ந்து ஜெபிக்கும் போது அந்த கிராமத்துல கிட்டத்தட்ட ஐம்பது குடும்பங்களை தேவன் எங்களுக்கு ஆத்தும ஆதாயத்தை கர்த்தர் கொடுத்தார். ஐம்பது குடும்பங்கள் ரட்சிக்கப்பட்டது. சொந்த இடத்திலேயே ஆலயத்தை கட்டி தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இது இல்லாத இன்னொரு கிரா கிராமத்திலும் தேவன் தன்னுடைய ஊழியங்களை ஆரம்பிக்கும்படி அந்த சொந்த கிராமத்துல ஊழியத்தை நடத்தும்படி தேவன் கிருபை செய்தார். அந்த கிராமத்துல ஊழிய வாசல்கள் திறந்து கொடுத்தார். நானும் என் தகப்பனாரும் சிறிய தகப்பனாரும் சென்று கிராமங்கள் தோறும் சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறோம், சபைகளை ஸ்தாபிக்கிறோம், தேவனுடைய ஊழியத்தை செய்கிறோம். அங்க இருக்கிற குடும்பங்களை தேவன் சந்திக்கிறார், அவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறார், அற்புதங்களை செய்கிறார். இப்போதும் அந்த கிராமத்துல தேவனுடைய ஆலயத்துக்கென்று இடம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவன் வருகிற நாட்களில் இந்த கிராமத்துல எப்படி சொந்த இடத்தை கொடுத்து கட்டிடம் கட்டி அநேக ஆத்துமாக்கள் கூடி எழும்பி ஜெபிக்கிறதுக்கு தேவன் ஒரு ஆலயத்தை கொடுத்தாரானால் அந்த கிராமத்திலும் தேவன் ஒரு ஆலயத்தை கட்டும்படி காரியங்களை வாய்க்க செய்திருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமான வருகிற நாட்கள் அப்படிப்பட்ட ஜீவ சாட்சிகளை கர்த்தர் எழுப்பி கொடுப்பார். தள்ளப்பட்ட ஒரு சகோதர நிமித்தம் தேவன் அப்படிப்பட்ட காரியங்களை செய்தார். தள்ளப்பட்ட கல்லை மூளைக்கு தலைக்கல்லாய் வைத்தார். அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருந்தது. கர்த்தராலே அது ஆயிடுச்சு. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியம். கர்த்தரால ஆகுங்க காரியம், கர்த்தரால ஆகும். தன் சொந்த மக குடும்பத்தை விட்டு தன்னுடைய வாலிப வயதுல கணவனை இழந்ததுனால அடைக்கலமா தான் குடும்பத்துக்கு வந்ததுனால உறவுகளினால் அநேக பேச்சு. இந்த குடும்பத்தில் நீ இந்த மகளை வீட்டுல சேர்த்தனா உன் குடும்பத்துல உன்னுடைய குலதெய்வ காரியங்கள் குலதெய்வம் வீட்டை விட்டு போயிடும். உன் பிள்ளைகளோட உன் எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும். அது மட்டும் இல்லை, உன் குடும்பத்தில் இதுக்கு மேல ஒரு நல்ல காரியம் நடக்காது. உன் பிள்ளைகளோட மீண்டும் இருக்கிற பிள்ளைகளோட திருமண காரியங்கள் யாரும் பெண் கொடுக்க மாட்டார்கள், பெண் எடுக்க மாட்டார்கள். அநேக காரியங்களை அவர்கள் கேட்டதுனால அந்த வீட்டுல பிறந்து வளர்ந்த தன் சொந்த மகளையே புறக்கணிச்சு தள்ளுனாங்க.
உற்றார் உறவுகள் கேட்கும்போது அவங்க எங்க பிள்ளைகளை என் பிள்ளை இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதன் மத்தியில அந்த மகள் கடந்து தூரம் இருந்து தன் குடும்ப ரட்சிப்புக்காக ஜெபிச்சாங்க. தன் குடும்ப ரட்சிப்புக்காக ஜெபிச்சாங்க. தேவன் தள்ளப்பட்ட கல்ல தேவன் தலைக்கு மூளைக்கல்லாயிற்று, மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றினார். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. அது கர்த்தரால் ஆகிற காரியம் பாருங்க. அந்த மகளை கொண்டு தேவன் அந்த தகப்பனாரை ரட்சித்தார், அந்த தாயாரை ரட்சித்தார். அந்த குடும்பத்துல இருக்க ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கு திருமண காரியங்களை வாய்க்க செய்தார். அந்த குடும்பத்தில் இருந்த எல்லா விக்கிரக வல்லமைகள், பில்லி சூனி கிரியைகள் இருந்து தேவன் தெய்வீக விடுதலை கொடுத்தார். தேவன் அவருடைய கண்களை திறந்து அருளினார். அந்த மகளோட ஜெபம் ஒரு பெரிய அசைவு அந்த குடும்பத்துல உண்டு பண்ணினது. சொந்த தாயாரால தள்ளப்பட்ட அந்த மகளை மீண்டும் குடும்பத்தோடு சேர்த்து கொண்டாங்க சேர்த்து கொண்டாங்க. இது எல்லாவற்றிலும் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அது கர்த்தரால ஆயிடுச்சு. அந்த மகள் சொன்னாங்க, கர்த்தர் தான் பெரிய காரியங்களை செய்தார். மீண்டுமா குடும்பத்தோடு இணையும்படி கர்த்தர் தான் பெரிய காரியங்களை செய்தார். அந்த சொந்த பந்தத்தினாலேயோ அவர்களுடைய வார்த்தையினாலேயோ அல்ல, இது கர்த்தரால ஆன காரியம், இது கர்த்தரால ஆன காரியம். நம்மளுடைய ஜெபங்களை கேட்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். வீடு கட்டுகிறவர் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல். இன்றைக்கும் தேவாதி தேவன் ஜீவனுள்ள தேவன் உயிரோடு இருக்கிறார். அவரை தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் போது நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் தடையா இருக்குது, தாமதமா இருக்கும், சாபத்தின் மத்தியில, பாவத்தின் மத்தியில, விக்கிரக வல்லமையின் மத்தியில, பின்னி சூனியத்தின் மத்தியில இருக்கிற இருள் இருக்கிற இந்த குடும்பத்தை தேவன் விடுதலை கொடுத்து நித்திய தேவனாம் சத்திய தேவனாம் இயேசு கிறிஸ்துவின் பிரகாசம் அந்த குடும்பத்துல மீண்டும் வந்தது. வருடத்துக்கு இரண்டு மூன்று பேரு இழந்து போன ஒரு குடும்பம் சோகத்தின் மத்தியில, விரக்தின் மத்தியில் இருந்தாங்க. ஒவ்வொரு ஆண்டும் அநேக இழப்புகள் மத்தியில் இருந்தாங்க அந்த குடும்பத்துல. இப்படி இருக்கிற மகள் இப்படி இருக்கிற மகள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதனால் அவளை மீண்டும் குடும்பத்துல சேர்த்துமானா குலதெய்வம் போயிடும் என்று அநேகர் புறக்கணிச்சு தள்ளின மகள். அன்பு தேவ ஜனமே, மரணத்தின் ஓலங்களை கர்த்தர் மாற்றினார். அது குடும்பத்தில் இருந்த மரணத்தின் ஓலங்களை கர்த்தர் மாற்றினார். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அற்புத விதமாய் ஆச்சரிய விதமாய் திருமண காரியங்களை செய்தார். உயர்வை கர்த்தர் கொடுத்தார். இருளில் இருக்கிற எல்லா இருளின் வல்லமைகளிலிருந்து தேவன் அந்த குடும்பத்துக்கு விடுதலை கொடுத்தார். பலவீன சுகவீன கட்ட கர்த்தர் மாற்றினார். மாந்திரிக கட்டுகளிலிருந்து அந்த குடும்பத்தை தேவன் விடுதலையாக்கினார். இன்னைக்கு குடும்பமா ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறாங்க. அன்பு தேவஜனமே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தள்ளப்பட்ட கல்லு, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லு மூளைக்கு தலைக்கல்லா ஆயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. நீங்க ஒருவேளை எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை இந்த நாள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றார், தாவீதை பயன்படுத்தினவர், பேதுரு பயன்படுத்தினவர் நிச்சயம் உங்களை பயன்படுத்துவார். மூளைக்கு தலைக்கல்லானவர், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை.
மூளைக்கு தலைக்கல்லாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவது நிச்சயமே. கண்ணீரை தொடச்சிக்கொள்ள அன்பு தெய்வ ஜனமே, அவருடைய அன்பின் கரம் பிள்ளைகளை உயர்த்துமானா, தள்ளப்பட்ட நிலைமையிலிருந்த பிள்ளைகளை உயர்த்துமானா, இன்றைக்கு உம்முடைய அன்பின் கரம், தேவனுடைய அன்பின் கரம் உங்களுடைய வாழ்வுல உயர்வை கொண்டு வருவது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, உன்னதமான தேவனே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. எத்தனை கலக்கத்தின் மத்தியில, வேதனை மத்தியில நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற பிள்ளைகளோட வழியில வழி திறக்கிற ஒரு அதிசயத்தை செய்கிற தேவன் அப்பா நீங்க. அப்பா, எல்லா காயங்கள்ல இருந்து ஒரு ஆண்டவரே விடுதலை கர்த்தர் செபிக்கிறோம் அப்பா. எல்லா அடைக்கப்பட்ட வழிகள் வாசல்கள் திறக்கப்படட்டும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால. யார் யாருடைய ரட்சிப்புக்காக பிள்ளைகள் குடும்பத்தோட ரட்சிப்புக்காக யார் யார் குடும்பங்களுக்காக ரட்சிப்புக்காக ஜெபிச்சு கொண்டிருக்கிறார்களோ அப்பா, அந்த மகளோட வாழ்வில் அந்த மகனோட வாழ்வில் நீங்க அற்புதம் செய்தது போல இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையிலையும் நீர் அற்புதத்தை செய்வீராக ஜெபிக்கிறோம். எல்லா ஆண்டவரை தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஆண்டவரை பிள்ளைகளை மீண்டும் எடுத்து உயர்த்துவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். அது கர்த்தராலே ஆகட்டுப்பா. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை பிள்ளைகளோட வாழ்க்கையில செய்வீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்க முழங்கால் ஜெபத்துக்கு தேவன் நிச்சயம் பதில் கொடுப்பார். உங்க மன்றாட்டு ஜெபத்துக்கு தேவன் நிச்சயம் பதில கொடுப்பார். உங்க உபவாச ஜெபத்துக்கு தேவன் நிச்சயம் பதில கொடுப்பார். அது ஆச்சரியமா இருக்கும், அற்புதமா இருக்கும். காத்திருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Have a blessed day.